காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. உம்மால் கூடும் எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். உம்மால் கூடும் எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஐயா ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஐயா ஒரு வார்த்தை சொன்னால் போதும். கண்ணீரோடு பாரத்தோடு வேதனையோடு படுத்த படுக்கையில இருந்து தவித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு அப்பா டாடி ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை சொல்லுங்கப்பா. உயிர் பிழைக்க ஒரு வார்த்தை ஆண்டவரே. ஐசியூல இருந்து கண்ணீர் வடிக்கிற எத்தனை பேர் ஆண்டவரே. அப்பா ஆவியானவரே, ஆவியானவரே, மனம் இறங்குங்கப்பா, மனம் இறங்குங்க, மனம் இறங்குங்கப்பா. மனதுருகி கரம் நீட்டி அதிசயம் செய்பவரே, மனதுருகி கரம் நீட்டி அதிசயம் செய்பவரே, ஐயா அதிசயம் செய்பவரே, ஐயா அதிசயம் செய்பவரே. விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. உம் காயத்தால் சுகமானே ஒரு கோடி ஸ்தோத்திரமே. உம் காயத்தால் சுகமானே ஒரு கோடி ஸ்தோத்திரமே. ஐயா ஒரு கோடி ஸ்தோத்திரமே, ஐயா ஒரு கோடி ஸ்தோத்திரமே. விண்ணப்பத்தை கேட்பவரே, உன் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. விண்ணப்பத்தை கேட்பவரே, கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. அப்பா, ஒவ்வொரு நாளும் எங்களை கரம் பிடித்து எங்களை ஆற்றி தேற்றி எங்களோடு பேசி இடைவிட்டு அப்பா உம்முடைய வார்த்தைகளை கொடுத்து எங்களை தேற்றி பராமரித்து வருகிறபடியினால் உமக்கு நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. அப்பா உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. எங்கள் விண்ணப்பங்களை கேட்கிறவரை எப்பொழுதெல்லாம் அப்பா என்று கூப்பிடுகிறோமோ அப்பொழுதெல்லாம் அடுத்த நொடியிலே தேவன் எங்கள் முன்பாக நின்று ஆண்டவரே எங்கள் விண்ணப்பங்களை கேட்கிற தேவனாயிருக்கிறபடினால் உமக்கு நன்றி அப்பா. எங்கள் ஆண்டவரே விண்ணப்பங்கள் உமக்கு தூபமாகவும் அப்பா எங்கள் கையெடுப்பு அந்தி பலியாகவும் இருக்கிறபடினால் உமக்கு நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. உமக்கு முன்பாக எங்கள் விண்ணப்பங்களை தூபமாக ஏறெடுக்கிற டாடி அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி பலி, துதி பலி, ஸ்தோத்திர பலி, பலியினாலே என்னோடு கூட உடன்படிக்கை பண்ணினவர்களை என்னோடு கூட்டுங்கள் என்று சொல்லுவீங்களே டாடி அப்பா, அந்த வார்த்தைக்கு அந்த வசனத்திற்கு எங்களை தகுதிப்படுத்துங்க. பலியினாலே உம்மோடு உடன்படிக்கை செய்து ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே வந்து சேரும் பாக்கியத்தை தாங்க. எங்க தீவட்டிகளிலே எண்ணெய் குறையாதபடி பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்றவரே ஸ்தோத்திரம். நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்றவரே ஸ்தோத்திரம். வலக்கரம் பிடித்து துணையாய் நிற்பவரே ஸ்தோத்திரம். வலக்கரம் பிடித்து துணையாய் நிற்பவர் வல்ல தேவனே ஸ்தோத்திரம். நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்றவர் ஸ்தோத்திரம். பாவத்தை ஜெயிக்க பரிசுத்தமாய் வாழ துணை நிற்பவரை ஸ்தோத்திரம். பாவத்தை ஜெயிக்க பரிசுத்தமாய் வாழ துணை நிற்பவரை ஸ்தோத்திரம். இரத்தத்தால் கழுவி ஆவியினால் நிரப்பி அரவணைத்தவரே ஸ்தோத்திரம். இரத்தத்தால் கழுவி ஆவியினால் நிரப்பி அரவணைத்தவரே ஸ்தோத்திரம். நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்றவரே ஸ்தோத்திரம். நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்றவரே ஸ்தோத்திரம்.
பாடுகள் சகிக்க மகிழ்ச்சியாய் நான் வாழ துணை நிற்பவரை ஸ்தோத்திரம். பாடுகள் ஜெயிக்க மகிழ்ச்சியாய் நான் வாழ துணை நிற்பவரை ஸ்தோத்திரம். வார்த்தையால் தேற்றி வல்லமையால் நிரப்பி நடத்துபவரே என்று ஸ்தோத்திரம். வார்த்தையால் தேற்றி வல்லமையால் நிரப்பி நடத்துபவரே என்றும் ஸ்தோத்திரம். நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்றவரை ஸ்தோத்திரம். நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்றவரை ஸ்தோத்திரம். வலக்கரம் பிடித்து துணையாய் நிற்பவரை வல்ல தேவனே ஸ்தோத்திரம். வலக்கரம் பிடித்து துணையாய் நிற்பவரை வல்ல தேவனே ஸ்தோத்திரம். நான் உனக்கு துணை நிற்கிறேன் நின்றவரை ஸ்தோத்திரம். எந்த மனுஷர் கைவிட்டாலும் எந்த சூழ்நிலைமையா இருந்தாலும் நம்ம கையை பிடித்து நடத்துகிற நம் அப்பா இயேசு நம்மோடு கூட இருக்கிறபடியினால் அப்பா உமக்கு கோடி கோடி நான் ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்கிறோம் அப்பா. கோடி கோடி ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்கிறோம் அப்பா. உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. கோடி கோடி நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. எங்களோடு கூட இருந்து நடத்துகிற சர்வ வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறபடியினால் அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் அப்பா. வேதனைகளும் துன்பங்களும் பாரங்களும் கவலைகளும் கண்ணீர்களும் நிறைந்த நேரத்திலும் பாவ ஆண்டவரே அப்பா ஆவியானவரே எங்களுடைய கரங்கள் உம்முடைய சமூகத்தில் ஆண்டவரே அப்பா பிரீதியாய் இருக்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய ஸ்தோத்திரங்களும் விண்ணப்பங்களும் ஜெபங்களும் ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே பிரியமையாய் இருக்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே எங்களோடு கூட இருந்து நடத்துகிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே இந்நாளிலும் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. ஆமாண்டவரே, இந்த எஸ்தர் ஜெபக்குழு உங்க குரூப் ஆண்டவரே நீங்க நடத்துங்க. ஆவியானவரே நீங்க நடத்துங்க, நீங்க பேசுங்க, நீங்க இடைப்படுங்கப்பா. ஆவியானவரே, ஆவியானவரே உம்முடைய வல்லமுள்ள கரத்திலே ஆண்டவரே இருநூற்றி ஏழு சகோதரிகளையும் அவருடைய குடும்பங்களையும் அவர்களுடைய உறவினர்களையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறப்பா. நீங்க நடத்துங்க, நீங்க நடத்துங்கப்பா. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, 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 பரிசுத்த ஆவியானவரே. எப்படி நான் ஜெபிக்க வேண்டும், எதற்காக ஜெபிக்க வேண்டும், கற்றுத்தாரும் ஆவியானவரே. ஜெபிக்க ஜெபிக்க வேண்டும், கற்றுத்தாரும். வேத வசனம் புரிந்து கொண்டு விளக்கங்களை அறிந்திட வெளிச்சம் தாரும் ஆவியானவரே. வேத வசனம் புரிந்து கொண்டு விளக்கங்களை அறிந்திட வெளிச்சம் தாரும் ஆவியானவரே. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே. கவலை கண்ணீர் மறைக்கணும், கர்த்தரையே நோக்கணும், கற்றுத்தாரும் ஆவியானவரே. ஆமென் ஆண்டவரே, ஆமென் ஆண்டவரே. கவலைகளும் துன்பங்களும் பாரங்களும் ஆண்டவரே வேதனைகளும் பெருகும் போது அப்பா அப்பா உம்மையே நோக்கி பார்க்கிற அந்த பாடத்தை எங்களுக்கு கற்று தாங்கப்பா. இன்னும் அதிகமா இன்னும் அதிகமாய் உம்மை நேசிக்க, உம்மை விசுவாசிக்க, உம்முடைய பரிசுத்தத்திற்கு பங்குள்ளவர்களாய் மாற ஆவியானவரே கிருப பாராட்டுங்க, கிருப பாராட்டுங்கப்பா. செய்த நன்மை நினைக்கணும், நன்றியோடு துதிக்கணும், சொல்லி தாரும் ஆவியானவரே. செய்த நன்மை நினைக்கணும், நன்றியோடு துதிக்கணும், சொல்லி தாரும் ஆவியானவரே. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே. கடந்த காலங்களிலே எங்களுக்கு எவ்வளவு நன்மைகளை செய்திருக்கிறீங்கப்பா. அதை நினைத்து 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 ஆண்டவரே உள்ளத்தின் ஆழத்தின் நன்றியும் ஸ்தோத்திரங்களும் ஆண்டவரே அப்பா உமக்கு ஏறெடுக்க இன்னும் அதிகமாய் தியானிக்க கிருப தாங்க. வேத வசனங்களை தியானிக்க அப்பா கிருப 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 கிருபையை சுதந்திரிக்கிறோம் அப்பா. எங்கு செல்ல வேண்டும், என்ன சொல்ல வேண்டும், வழி நடத்தும் ஆவியானவரே. எங்கு செல்ல வேண்டும், என்ன சொல்ல வேண்டும், வழி நடத்தும் ஆவியானவரே. சமயத்திற்கு ஏற்ற வார்த்தைகளை சொல்ல கற்றுத்தாங்க டேடி. யாரிடத்துல என்ன பேசணும், எப்படி பேசணும், அதை கற்றுக் கொடுங்க டேடி, கற்றுத்தாங்க டேடி. நிறைய நேரங்கள்ல என்ன பேசணும்னு தெரியாம கடகடன்னு வார்த்தைகளை கொட்டிடுறோம்ப்பா. அப்படிப்பட்ட காரியங்களை நாங்க ஆண்டவரே செய்யாதபடிக்கு ஆவியானவரே என்ன பேசணும், எப்படி பேசணும்னு எங்களுக்கு கற்றுத்தாங்கப்பா. உம்முடைய கற்பனையிலே நாங்கள் ஆண்டவரே கட்டப்பட்டவர்களாய், உம்முடைய அன்பிலே கல்வாரி அன்பிலே கட்டப்பட்டவர்களாய் ஆண்டவரே அப்பா நீங்க சொல்லி கொடுத்த ஒவ்வொரு காரியங்களையும் நினைவில் கொண்டவர்களாய் நாங்கள் வழி நடக்க கிருபை தாங்கப்பா.
உம் விருப்பம் இல்லாத இடங்களுக்கு செல்லாம் தடுத்து நிறுத்தும் ஆவியானவரே. உம் விருப்பம் இல்லாத இடங்களுக்கு செல்லாம் தடுத்து நிறுத்தும் ஆவியானவரே. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே. எதிரிகளின் சூழ்ச்சிகள் சாத்தானின் தீக்கணை எதிர்த்து நிற்க பலன் வேண்டுமே. ஆமென், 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 ஆமென் ஆண்டவரே, ஆமென் ஆண்டவரே, ஆமென் ஆண்டவரே. எதிரிகளின் சூழ்ச்சிகள் சாத்தானின் தீக்கணைகள் எதிர்த்து நிற்க பலன் வேண்டுமே. உடல் சோர்வு அசதிகள் பலவீனங்கள் நீக்கி உற்சாகத்தால் நிரம்ப வேண்டுமே. உடல் சோர்வு அசதிகள் பலவீனங்கள் நீக்கி உற்சாகத்தால் நிரம்ப வேண்டுமே. உற்சாகமுள்ள ஆவி தாங்கப்பா, அப்பா உற்சாகமுள்ள ஆவி தாங்க டாடி. அப்பா பலவீனங்கள் நீக்கி ஆண்டவரே உம்முடைய பலத்தால் இடைக்கட்டப்பட்டவர்களாய் காணப்பட கிருபை தாங்க. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் இருந்து கழுகுகளை போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். அப்பா இந்த வார்த்தையை நாங்கள் பிடித்து கொண்டு எங்கள் ஓட்டத்தை ஓட கிருபை தாங்க, கிருபை தாங்க, கிருபை தாங்கப்பா. கர்த்தரில் பலப்படுங்கள், அவருடைய கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்திலும் பலப்படுங்கள் என்று சொன்னீங்களே டாடி. அந்த பலனை பெற்றுக்கொண்டு சத்துவங்களை சுதந்திரித்துக் கொண்டு ஓட்டத்தை ஓட அப்பா கிருபை தாங்க, கிருபை தாங்க, கிருபை தாங்கப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கொஞ்ச நேரம் அப்பாவின் சமூகத்திலே துதிக்க ஆராதிக்க கிருபை தந்தீங்களே, உங்களுக்கு நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. அப்பா இந்த ஆண்டவரே பாடி துதிக்க கூடாதபடிக்கு அடிமையின் சரீரத்திலே காணப்பட்ட பலவீனங்களை மாற்றி உமக்கு நன்றி. விடுதலையை கொடுத்து உங்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி. எத்தனையாய் ஆண்டவரே எதிரிகளின் சூழ்ச்சிகள், சாத்தானின் தீக்கிணைகள் கர்த்தர் வேற கொண்டு போக பண்ணினீரே, உமக்கு நன்றி, நன்றி, நன்றி அப்பா. துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. கோடான கோடி ஸ்தோத்திரம், கோடான கோடி நன்றி ஆண்டவரே. இந்த எஸ்தர் ஜெபக்குழுவில இணைப்பிலே வந்துள்ள ஒவ்வொருவரையும் கர்த்தர் தேவைகளை அறிந்து ஆசீர்வதித்து ஆண்டவரே உன்னதங்களிலே வாசம் பண்ணுகிற பிள்ளைகளாய் காணப்பட என் நாமத்தை அறிந்திருக்கிறபடினால் அவனை எந்த அடைக்கலத்திலே வைப்பேன் என்று சொன்னீங்களே டாடி. ஒவ்வொருவரையும் உடைய எந்த அடைக்கலத்திலே அப்பா, அப்பா இந்த தேசத்திற்கு, இந்த ஆண்டவரே பட்டணத்திற்கு, ஆண்டவரே நாங்கள் குடியிருக்கிற இந்த குடும்பத்திற்கு ஆண்டவரே உப்பாய் ஒளியாய் எங்களை மாற்றுங்க. தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். எல்லா துதிகளையுமே உங்களுக்கு செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே. ஆமென், ஆமென்.